இனிமே சூறாவளி மாதிரி விஜய் அவர்களுடைய ஆட்டம் தொடங்க போகுது. காரணம், edappadiயாரும் விஜய் அவர்களும் பேசிக்கிட்டாங்க, கூட்டணி அப்படிங்கிறது உருவாக போது. இதுக்கப்புறம் பாஜகவினர், அதிமுகவினர், தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தூக்கி கொண்டாட போறாங்க. சந்தோஷமான விஷயம்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது ஃபுல்லா டீகோட் பண்றேன், மிஸ் பண்ணாதீங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. 2026ல இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதான், திமுகவுக்கு சோலி முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் எல்லாம் பேசியிருந்தோம். நம்ம பேசின மாதிரியே இப்போ அதிமுக கூட ஒண்ணு இவர் கூட்டணி வைக்கணும், இல்ல பாஜக கூட கூட்டணி வைக்கணும். என்னதான் அவர் வந்து பாயாசம் வேணாம், பாசிசம் வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து மேடைகள்ல பேசியிருந்தாலும் அன்னைக்கான சினாரியோ அப்படிங்கிறது வேற, இன்னைக்கான சினாரியோங்கிறது வேற. மக்கள் வந்து ஐயோ நம்ம வந்து அன்னைக்கு சொல்லிட்டோமே, உறுதியான முடிவு, இறுதியான முடிவு அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டோமே, மக்கள் வந்து இதை எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க நம்ம இப்படி கூட்டணி வச்சா அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் நிலைப்பாடு மாறிட்டோம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு ஃப்ரேம் ஆயிடுமோ அப்படிங்கிறது தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்து இது கிடையாது. என்னன்னா நம்ம மாதிரி நிறைய பேர் இந்த விஷயம் சொல்லியிருந்தாங்க. அவர் எடுத்த ஒரு முடிவை நம்மளுக்கு சொல்றாருன்னா நம்ம வந்து பேசுவோம், கிரிட்டிசைஸ் பண்ணுவோம், என்னது இது இவரு இறுதியான முடிவு, உறுதியான முடிவு, இதைய வச்சு ட்ரோல் பண்ணியிருந்திருக்கலாம்னு கூட வச்சுக்கோங்களேன். விஜயை வந்து வச்சு செஞ்சு விட்டுருப்பாங்க. ஆனா இது வந்து மக்கள் பலரின் கருத்தா இருந்துச்சு. இவரு இப்போ தனியா அவர் பிரச்சாரம் அப்படிங்கறது பண்ண விடுறது கிடையாது, இவர் வந்து தனியான ஒரு மரமா இருக்கிறாரு அப்படிங்கும் போது இவரை நிறைய, அதுவும் அரசியலுக்கு புதுசு வேற, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி தள்ளி கீழே டவுன் பண்ணி கழுத்தை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஓகே, இதுக்கப்புறம் இவர் வந்து கூட்டணி அப்படிங்கிறது பாஜக கிட்டயோ இல்ல அதிமுக கூடயோ வச்சாருன்னா சிறப்பா இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய அளவுல ஒரு கடல் இருக்கும் கூட, கரெக்டா? இப்ப பாஜக என்டிஏக்குள்ள அவர் இருக்கிறாருங்கிறது அதிமுக கூட வந்துட்டாருன்னா ஓகே. இப்ப பாஜக கிட்டே போறாருன்னு வச்சுக்கோங்களேன், சோ அங்க அவர் சேர்றாரு, கூட்டணி கட்சிக்குள்ள வராரு அப்படின்னா அவருக்கு இன்னும் செம்ம சேஃப்டியா இருந்திருக்கும். புரியுதா உங்களுக்கு டிஃபரன்ஸ்? சோ அதிமுக கூட இவர் இணையறாரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க பல பேர். இதுல அவரு கரெக்டா தப்பான்னு யோசிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது. அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தையினுடைய சூழ்நிலை அப்படிங்கிறது வேறு, இன்னைக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது வேறு. இன்னைக்கு திமுக அவங்க வந்து நம்மளுக்கு சரியான போதிய அளவுக்கு, ஈவன் நம்ம edappadiயாரே வந்து நிறைய மேடையில சொல்லியிருந்தாரு, இந்த காவலாளிகள் அப்படிங்கிறது எங்களுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்கவே இல்லை, இவ்வளவு வாட்டி இத்தனை தொகுதிகளை நான் முடிச்சுட்டு வந்திருக்கேன் பிரச்சாரம் இல்லை எங்களுக்கு, இன்னைக்கு ஓரளவுக்கு தென்படுறாங்க, இவங்கெல்லாம் அன்னைக்கே இருந்திருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு நடந்திருக்குமா அப்படின்னே சொல்லியிருந்தாரு. சோ எங்களுடைய நிர்வாகிகளுடைய திறமையாலையும் இது இவங்கெல்லாம் கட்டுக்கோப்போட நடந்துக்கிறதுனாலையும் மட்டும்தான் எந்த சேதாரமும் இல்லாம நம்ம அழகா நம்மளால பிரச்சாரம் பண்ண முடியுதுங்கிற வார்த்தையும் சொல்லியிருந்தாரு. சோ அரசு தரப்புல எங்களுக்கு ஏதாவது விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா நாங்க உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ இல்ல நீதிமன்றம் போனாதான் எங்களுக்கு கிடைக்கும், அவங்க கதவை நாங்க தட்டினாதான் எங்களுக்கு கிடைக்கும்னு இருந்தா என்னங்க அரசு, எங்களுடைய அரசுல நாங்க அப்படிலாம் பண்ணலையே, எங்களுடைய கவர்மெண்ட் பீரியட்ல நாங்க அப்படிலாம் பண்ணலையேன்னு பல கேள்விகளை edappadiயார் கேட்டிருந்தாரு.
சோ இப்போ இவங்க கூட அவரு நிக்கிறாரு, இவங்க கூட வந்துட்டாரு அப்படின்னா இதை விட வேற என்ன பலம் வேணும்? சூப்பரா இருக்கும், வேற மாதிரி இருக்கும். இவங்களுடைய ஒரே நோக்கம் என்ன? நீ வந்து அதிமுகவா இல்ல நீ திமுகவா, நீ அப்படியா இப்படியா, நீ வேட்பாளரா, நீ வந்து நீ தான் முதல்வரா, எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்மளுக்கு என்ன ஒன்னே ஒண்ணு, திமுகவை வீழ்த்தணும். என்ன இப்படி பண்ணிட்டாங்கல்ல, நான் அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறத விஜய் மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இப்ப என்ன பண்ண போறாராம், அதிமுக கூட கூட்டணியை வைக்க போறாராம், கை கோர்க்க போறாராமா. சோ சீட்ஸ் எத்தனை அப்படிங்கறத அந்த அளவுக்கு கன்ஃபார்ம் பண்ணலையா. ஆனா 40ல இருந்து ஒரு 50 சீட் வரைக்கும் கேட்பாரு அப்படின்றதையும் தோராயமா சொல்றாங்க. பட் தெரியல, பட் இன்னும் இன்னும் அதிகமா இருந்தா நல்லா இருக்கும், குட்டியா ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. வெயிட் பண்ணுவோம். ஆனா இவங்க என்டிஏக்குள்ளேயே வராங்கன்னா இங்கே நிறைய தட்டுப்பாடுகள் இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக வந்து நான் தேமுதிகவை நான் பாத்துக்கிறேன், நான் பேசிக்கிறேன், பாமகவை நான் பேசிக்கிறேன், விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து பெருசா அது உள்ளெல்லாம் இன்வால்வ் பண்ணிக்காதீங்க, பிஜேபி வந்து வேற ஏதாவது பண்ணணும், வேற ஏதாவது கட்சி எல்லாம் கூட்டுல வச்சுக்கணும் அப்படின்னா நீங்க பாத்துக்கோங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியார் அவங்க கிட்ட பேசி ஏதோ ஒன்னெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காப்லையா. என்ன இருந்தாலும் இவர் உள்ள வராரு அப்படின்னாவே அதுவே ஒரு பெரிய அளவுல ஒரு வெற்றி தான். சோ பாஜக இத்தனை நாள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களே, நம்ம வின் பண்ணுவோமா வின் பண்ணுவோமான்னு, அது கன்ஃபார்ம் ஆயிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதையில இருக்கிற அரசு அதிகாரிகள் ஒரு பீதிக்கே ஆயிருவாங்க. இது மட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அபிஷியலானா முடிஞ்சு. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சாரத்துலயும் இனிமே பயம் இல்லைல்ல, சூப்பரா போய் கெத்தா நின்னு அவங்க பேசலாம். ஈவன் எடப்பாடியினுடைய தர்மபுரியில நடந்த அந்த பிரச்சாரத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி பறக்குது, வேற லெவல்ல பறக்குது. சோ அதை பார்த்துட்டு பல பேருக்கு செம்ம சந்தோஷம். அவரை வந்து அண்ணன் நீங்க வாங்க, உங்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அன்புடன் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளெக்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. என்ன காரணம்னா அவரு நம்ம விஜய் அவர்களை ஆதரிச்சாரு அப்படிங்கிற காரணத்தினால மொத்தமா அங்க இருக்கிற ஒரு ஒரு தொண்டர்களும் எடப்பாடிய லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதுல எல்லாரும் சொல்லப்படுற ஒரே ஒரு குற்றச்சாட்டு, விஜய் அவர்கள் லேட்டா வந்தாரு, லேட்டா வந்ததுனாலதான் அந்த இஷ்யூ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. சோ இதை வந்து கரெக்டான சினாரியோவான்னு கேட்டா தெரியல. இது என்னன்னா இவர் இங்க மட்டும் கரூருக்கு மட்டும் லேட்டா வந்திருந்தா பரவாயில்ல, அன்னை ஆரம்பிச்சு லாஸ்ட் பரப்புரையில இருந்து எல்லாத்துக்குமே அவர் லேட்டா தானங்க வந்திருக்காரு. மதுரை மாநாட்டுக்கும் அதே மாதிரி தான் சொல்லப்படுது. சோ டோட்டலா பாருங்களேன், திருச்சியில அரியலூர்ல எல்லாத்துக்குமே லேட்டு தான். அந்த லேட்டா வந்ததுனாலதான் குன்னம், பெரம்பலூர் போன்ற இடங்களுக்கு போகவே முடியல. அதுலயும் மக்கள்லாம் வந்து கடுப்பாயிட்டு நாங்களாம் ஓட்டே போட மாட்டோம், உங்களை பார்க்க எவ்வளவு நேரம் தெரியுமா நின்னோன்னு கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டாரு நாமக்கலுக்கு வந்து. ஸோ நாமக்கலுக்கும் லேட்டு, இந்த மாதிரி கரூருக்கும் லேட்டு. ஸோ டோட்டலாவே லேட்டு தான் அப்படிங்கும்போது, ஆனாலும் 3ல இருந்து 10 மணி வரைக்கும் டைம் கேட்டிருந்தாருல, 10:10க்கு வந்திருந்தாருன்னா தப்பு, 10:01க்கு வந்திருந்தாருன்னா தப்பு. 3ல இருந்து 10ன்னு டைம் கேட்டு வந்துட்டாரு. நாமக்கல்ல அங்க பரப்புரை முடிய டைம் ஆகுது. அங்க இருந்து எல்லாத்தையும் அப்படியே பொறுமையா குட்டி குட்டியா வர்றதுக்குள்ள இன்னும் டைம் ஆகுது. அதுல பெருத்தளவு அவர் மட்டும்தான் தப்புன்னு நம்மளால சொல்ல முடியாதுல்ல. அவர் வர முடியாத ஒரு சுச்சுவேஷன், மக்களுடைய அலை அதிகமா இருக்க இருக்க அந்த கூட்டம் கூட கூட நடுவுலயே வரும்போது ஒரு ஆக்சிடென்ட் வேற, 2 பசங்க வந்து டயர் உள்ள பூரா வந்து பார்த்தோம்ல அந்த சம்பவம் எல்லாம், என்ன வேணா நடந்திருக்கலாம் இல்லையா? சோ ஒரு 3ல இருந்து 10ன்னு கேட்ட டைமிங்குள்ளவே வந்துட்டாரு.
ஆனாலும் அந்த இடத்துல போதிய பாதுகாப்பு இல்லாததுதான் காரணம் அப்படிங்கறத இறந்து போன குடும்பத்துல இருக்கிற நபர்களே சொல்றாங்க. விஜய் மேல எங்களுக்கு கோபம் கிடையாது, அரசு வந்து நல்ல பாதுகாப்பு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்றாங்க. அப்போ மக்கள் மனசுல அதிமுக ஜெயிக்காதுங்க, அதிமுக ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்னு ஒரு பிம்பத்தையும், அடுத்து இதெல்லாம் ஒரு கட்சியா அப்படின்னு நீதிபதி அவர்கள் சொன்ன விஷயமா மக்கள் மனசுல பதிய வைக்கிறதுக்காகவே எல்லா மீடியாஸும் இதை பத்தி பேசுறாங்க. தலைமை பண்பே கிடையாது உங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நீதிபதிகள் விளாசிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட் அவுட் பண்ணி எல்லா சோசியல் மீடியாஸும் பேசிட்டு இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, அதிமுக கூட நான் கூட்டணி வச்சேன்னா நீங்க காலி அப்படிங்கிற மாதிரி தான் இவர் உள்ள இறங்க போறாரா? அரசு அதிகாரிகள் இதுக்கப்புறம் கப்பு சிப்புன்னு இதுக்கப்புறம் அரெஸ்ட் எதுவுமே பண்ணாம நம்ம கம்முன்னு இருக்கலாம். இன்னொரு 5-6 மாசத்துக்கு அப்புறம் திரும்பவும் இவங்களுடைய ஆட்சி மாற்றம் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்மளை வச்சு செய்வாங்க. ஏன்னா எடப்பாடியார் கரூர்லயே சொல்லிட்டாரு, இங்க பொய் கேஸ் போடுறதோ இந்த மாதிரி அந்த மாதிரி நடக்குதுல ஒரு ஒரு அதிகாரிகளையும் பிடிப்பேன், வளைச்சு வச்சு வாங்குவேன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. சோ இப்பவே பயம் அப்படிங்கிறது மற்ற அதிகாரிகளுக்கு வர ஆரம்பிச்சிரும். இது மட்டும் உண்மையா இருக்கும் பட்சத்துல அறிவிப்புங்கிறது வந்துருச்சுன்னா அப்புறம் தான் இருக்கு அரசியல் ஆட்டமே அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் செம்ம எக்ஸைட்மெண்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சி மாறும்போது ஆட்டமும் சேர்ந்து மாறும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் அண்ட் அதிமுக இவங்க ரெண்டு பேரும் இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல வாய்ப்பு இருக்காங்கிறதையும் சொல்லிடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கூட்டி கழிச்சு ஒரு மேட்டர் பேசுவோம். ஓகே, அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.